திரு சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வேள்பாரி நாவலை படித்திருந்தால் அதில் அந்த தேவாங்கு என்கின்ற விலங்கினுடைய ஒரு சிறப்பை பற்றி சொல்லுவார். அது விலங்கியல் ஆய்வாளர்கள் அதோடு உடன்படுகிறார்களா என்று எனக்கு தெரியாது. ஆனால் அந்த விலங்கை பற்றி அப்படி ஒரு குறிப்பு இருக்கிறது. When the compass was not discovered, காம்பஸ்னா நம்ம வட்டம் போடுற காம்பஸ் இல்லை, திசை சொல்லுகிற காம்பஸ். நம்ம ஃபோன்லேயே கூட இப்போ அது இருக்கும். அது எப்போது அந்த திசை காட்டியை வைத்தாலும் வடக்கு நோக்கி அது நமக்கு காட்டி, இதுதான் வடக்கு என்று காட்டுகிற திசை காட்டி கண்டுபிடிப்பதற்கு முன்னாலே கடலிலே பயணம் செய்தவர்கள் எப்படி திசைகளை அறிந்தார்கள்? இருக்கவே இருக்கிறது துருவ நட்சத்திரம். துருவ நட்சத்திரத்தை வைத்துத்தான் இந்த உலகின் எல்லா கடல் பயணம் செய்தவர்களும் திசையை அனுமானித்தார்கள். ஆனால் இரவு நேரத்தில் தான் தெரியும் துருவ நட்சத்திரம். நட்சத்திரம் என்பதனால் இரவு நேரத்தில், பகல் பொழுதில் திசை காட்டி இல்லாமல் எப்படி பயணம் செய்தார்கள் என்றால், அந்த கதையில் இந்த விலங்கு நீங்க எந்த டைரக்ஷன்ல அதை உக்காத்தி வச்சாலும் வடக்கு நோக்கி உக்காந்துக்குமா அந்த விலங்கு. நீங்க அதை கிழக்கா உக்காத்தி வச்சாலும் அது சரியா போய் வடக்கு நோக்கி உட்கார்ந்து கொள்ளும். திசை காட்டியாகவே இருந்த விலங்கு என்கின்ற பெருமை பெற்ற ஒரு விலங்கு, அழிந்து வருகின்ற விலங்கு. தோசைய சட்டியிலிருந்து பெரட்டி எடுக்காம வாரி சுருட்டி எடுக்கிற மனைவியாவே இருந்தாலும் தோசை உப்புமா எல்லாமே இந்த உலகத்தில் ஒன்றுதானே. ஏன்னா நீங்க ஒரு அளவா வந்தா தோசை, அப்படி வரலன்னா வாரி சுருட்டி எடுத்தா உப்புமா. தோசையானால் என்ன உப்புமா. அத்வைத்திகளினுடைய ஞான பார்வை கொண்டவர்கள் கணவர்கள் மாத்திரம்தான். அத்வைத்தி தான் சொல்லுவான் எல்லாமே ஒண்ணுதான் இந்த உலகத்துல. கோவிலும் ஒண்ணுதான், குப்பையும் ஒண்ணுதான், உப்புமாவும் ஒண்ணுதான், தோசையும் ஒண்ணுதான். இந்த மனநிலையில் பல தியாகிகள் கணவர்களாக குடும்பங்களில் இருப்பதால் கூட குடும்பங்கள் மிகச்சிறப்பாக நடக்கிறதுன்னு சொல்லலாமா இல்லையா? எவ்வளவு சகோதரர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்து விட்டு பேசுங்கள் மேடம். அதில் தியாகம் என்பது இருவருக்கும் பொது. ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போகிற குடும்பங்களும் உண்டு. சில பேர் விட்டு கொடுக்கவே மாட்டேன்னா இன்னொருவர் விட்டு கொடுத்து நடக்கிற குடும்பங்களும் உண்டு. ஆனால் அந்த விட்டு கொடுத்து அனுசரித்து போதல் என்பது தேவை. அது ஏன் தேவை என்றால் பிள்ளைங்க இருக்காங்கம்மா, கணவனும் மனைவியா மாத்திரம் இருக்கிற மட்டும் நீங்க என்ன வேணா சண்டை போடுங்க, ஒன்னா இருங்க, தனியா போங்க, எப்படி வேணா இருங்க. ஆனா பிள்ளைகள் என்று வந்து நீங்கள் பெற்றோர்கள் ஆகிவிட்டால் அதற்கு பிறகு வெறும் கணவன் மனைவி அல்ல, ஒரு குடும்பம் என்கின்ற ஒரு யூனிட்டினுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி உங்ககிட்ட இருக்கு. யாராவது ஒருத்தர் விட்டு கொடுங்க, இல்ல ரெண்டு பேரும் விட்டு கொடுங்க என்பது இருப்பதனால்தான் இந்திய குடும்பங்கள் இந்த அளவாவது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.